நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு அப்ரஸ் பிரிகாட்டோரியஸ் குன்றிமணி செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்கள், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குன்றிமணியோட விதைகள். இதோட செடி ஒரு கொடி இன தாவரம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குன்றிமணி. இது வந்து வேற ஒரு செடி மேலே இந்த செடி ஏறி இருக்குது. இது வந்து ஒரு கிளைம்பர். இந்த குன்றிமணி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு செயற்கையான ஒரு முத்து போல் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா புளிய மரத்தோட இலைகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு கொடி, அடுத்து ஒரு மரத்தில் வந்து இது படர்ந்துருக்கு. புளிய இலை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மற்ற மரங்களோட மேலே ஏறி இருக்கிறத பார்க்கலாம். இந்த விதைகள் ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கும்போதே உங்களை கவரக்கூடியது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து நம்ம அவரை காய் மாதிரி காய்ச்சி அதை ஒரு வெடித்து அதில் அந்த விதைகள்லாம் தொங்கிட்டு இருக்கும். இந்த பாருங்கள், நீங்கள் அந்த விதைகள் தொங்கிட்டு இருக்கு. இது சிவப்பு கருப்பு நிறம் கொண்ட ஒரு பாசி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகானது. ஆனால் இது ஆபத்தானது. சிறு குழந்தைகள் இருக்கிற இடத்துல இந்த குன்றிமணியை வைக்கக்கூடியது, வைக்கக்கூடாது. இது வந்து ஒரு விஷத்தன்மை கொண்ட விதையாகும். நண்பர்களே, அப்ரஸ் பிரிகாட்டோரியஸ் குன்றிமணியோட வடமொழி பேர் குஞ்சான்னு சொல்லுவாங்க, ரட்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குன்றிமணியோட கொடி. இந்த குன்றிமணியோட இலைகளை கொஞ்சம் எடுத்து இலையில் பார்க்குறீங்க, அந்த கொடி எப்படி மேலே இன்னொரு மரத்து மேலே படர்ந்துருக்கு பாருங்கள். இந்த குன்றிமணியோட இலைச்சாறு கொஞ்சம் எடுத்து அதோட கொஞ்சம் வெந்தயத்தூள் கலந்து தேங்காய் எண்ணெயோட சேர்த்து ஒரு சிறு தீயில காய்ச்சி ஒரு தைலமாக வச்சுக்கிட்டு வடிகட்டி வச்சுக்கிட்டு குன்றிமணி இலைச்சாறு, வெந்தய பொடி, தேங்காய் எண்ணெய் மூணு சேர்ந்து ஒரு தைலமாக காய்ச்சி வச்சுக்கிட்டு அதை தினசரி தலையில் தடவிட்டு வரனால இளநரை ஏற்படும். நிறைய பேருக்கு பார்ப்பீங்க, சிறு வயதிலேயே நரைத்த முடி காணப்படும். அப்படிப்பட்ட இளநரை உள்ளவர்கள் இதை தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரனால இளநரை சரியாகும், முடி கருப்பாக வளர ஆரம்பிக்கும். நண்பர்களே, தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கற்பூரம் போட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை சளி, இருமல், மூச்சடைப்பு இருக்க சமயத்தில் நெஞ்சில் நல்லா தடவி, அது தடவின அந்த எண்ணெய் மேலே, எண்ணெய் பசை மேலேயே இந்த குன்றிமணியோட இலைகளை ஒட்டி வச்சிட்டு வரனால மார்பக சளிகள் கரைஞ்சு வெளியேறும், சளி இருமல் சரியாகும். நண்பர்களே, குன்றிமணியோட இலையை அரைச்சி பசையாக்கி அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி கடைசியில் கொஞ்சம் கற்பூரம் சேர்த்து வடிகட்டி மூட்டு வலிக்கு இதை தேய்ச்சிட்டு வரனால மூட்டு வலி சரியாகும். நரித்தலை வாதம், வாத நீர் தேங்கி உள்ள இடங்கள்ல எல்லாம் இதை தேய்ச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நீங்களே நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த குன்றிமணியோட விதைகள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான விதைகள் இந்த விதைகள். ஆனால் இது விஷமுடையது. கரும்புற்ற பெண்கள் இதை சாப்பிட்டால் கருக்கலைப்பு ஏற்படும். பல நாடுகளில் இந்த குன்றிமணியோட விதைகளை கருக்கலைப்புக்கான மருந்தாக உபயோகப்படுத்துகிறார்கள். நண்பர்களே, பழங்காலத்தில் தங்கத்தை எடை பார்ப்பதற்கு இந்த குன்றிமணியை தான் உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 8 குன்றிமணி விதைகளை ஒரு கிராம் தங்கத்துக்கு சமமாக எடை கொண்டதாக இருக்கும். 8 குன்றிமணி விதைகள் 1 கிராம் தங்கத்துக்கு சமமான எடையாக இருக்கும். அப்படித்தான் எடை போட்டு கொண்டிருந்தார்கள். நண்பர்களே, இந்த குன்றிமணி விதையில அப்ரின்ற வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. இது தோல் நோய்கள் எல்லாம் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இந்த குன்றிமணி விதையோட தோல், மேல் தோலை நீக்கிட்டு பொடி செஞ்சு அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து வெயிலில் ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு ஊற வச்சு எடுத்துக்கிட்டு அந்த எண்ணெயை வெண்புள்ளிகள் இருக்க இடத்துல, ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்க இடங்கள்லையும், தோல் வெள்ளையான இடங்கள்லையும் லூக்கோடர்மான்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட இடங்கள்லையும் இதை போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, இந்த குன்றிமணியோட விதைகளை பாலில், பசும்பாலில் ஊற வச்சு அடுத்த நாள் அதை எடுத்து காய வச்சு அந்த தோலை நீக்கிட்டு பொடி செய்து அதை நெய்யிட்டு வறுத்து அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு ஒரு 4 நாள் வரைக்கும் அதை அந்த உபயோகப்படுத்தாமல் 4 நாளுக்கு அப்புறம் அந்த இதை உபயோகப்படுத்த வேண்டும். அப்படி உபயோகப்படுத்திட்டு வரனால புழு வெட்டுகளுக்கு இது போட்டுட்டு வரனால தலைமுடி கொட்டும் நிறைய பேருக்கு ரொம்ப அதிகமாக கொட்டும் புழு வெட்டு காரணமாக அந்த இடத்துல நல்லா அழுத்தி தினமும் தேய்ச்சிட்டு வரனால புதிய முடி வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் வெண்புள்ளிகளுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாகும். மெலனின் குறைபாடு உள்ளவங்களுக்கு இதை தொடர்ச்சி அந்த தோலில் தேய்ச்சிட்டு வரனால தோலில் வெண்மை ஏற்படும், லூக்கோடர்மான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வெள்ளை ஏற்படுற அந்த இடங்களில் இதை தொடர்ச்சியாக தேய்ச்சிட்டு வரனால மெலனின் குறைபாடு சரியாகும், தோல் கருப்பாக ஆகும்.
இந்த தைலத்தை தேய்ச்சிட்டு வரும்போது உடலில் அரிப்பு ஏற்பட்டால் அந்த தைலத்தை தேய்க்கிறதை நிறுத்திடணும். நண்பர்களே, குன்றிமணியை உள்மருந்தாக எடுக்கிறதுக்கு மருத்துவர்களோட ஆலோசனைப்படி எடுக்க வேண்டும். நரம்பு தளர்ச்சி, அதிக நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் இந்த குன்றிமணி விதையை மருந்தாக எடுத்துக்கிடுவாங்க. அப்படி எடுக்கிறதுக்கு ஒரு 2 குன்றிமணி மட்டும் எடுத்துக்கிட்டு அதோட தோலை உரிச்சிட்டு பொடியாக்கி பால் சேர்த்து காய்ச்சி ஓரிரு நாள்கள் குடிக்க கொடுப்பார்கள். அப்படி எடுக்கும்போது இதை மருத்துவருடைய ஆலோசனைப்படியே எடுக்க வேண்டும். அதே போல் நிறைய பேருக்கு தலைபாரம், சைனசிட்டி, மூக்கடைப்பு உள்ளவங்க இந்த குன்றிமணியோட விதைப்பொடியை ஒரு சிறு பிஞ்ச், ஒரு மூக்குப்பொடி எடுக்கிற மாதிரி ரொம்ப குறைந்த அளவு எடுத்து மூக்கில் ஒரு உறிஞ்சி வேகமாக உறிஞ்சுறதுனால இந்த தலைபாரம், சைனசிட்டி சரியாகும். இதையும் மருத்துவருடைய ஆலோசனைப்படியே செய்ய வேண்டும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் ஒரு 25 mlக்கு விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 2லேருந்து 3 கிராம் வரைக்கும் குன்றிமணி விதையோட பொடிகளை தோல் நீக்கி அந்த பொடியை சேர்த்து அரைச்சி பொடியாக்கி அதோட கொஞ்சம் கருஞ்சீரகம் ஒரு கால் கரண்டி கருஞ்சீரகம் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை தலையில் புழுவெட்டு இடங்களில் போட்டுட்டு வரனால புழுவெட்டு சரியாகும். தசை பிடிப்பு உள்ள இடங்கள்ல தசை நிறைய பேர் கெட்டியாக இருக்கும், தசைப்பிடிப்பு ஏற்பட்ட இடங்கள்ல அதை போட்டு வரனால தசைப்பிடிப்பு சரியாகும். நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயின் காரணமாக நிறைய பேருக்கு நரம்புகள் வலி ஏற்படும். நரம்பு வலி உள்ள இடங்கள்ல அதை போட்டுட்டு வரனால நரம்பு வலி சரியாகும். நண்பர்களே, இந்த குன்றிமணி விதையை பாலில் ஊற வச்சிருந்துட்டு அதை வெயிலில் காய வச்சு அந்த தோலை உரிச்சிட்டு அதோட கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து பொடியாக்கி அதோட தேங்காய் எண்ணெய், எலுமிச்சை சாறு கலந்து ஒரு எண்ணெய் தயார் செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை ஹைப்பர் பிக்மெண்டேஷன் தோல் நோய்களுக்கு போட்டுட்டு வரனால வெண்புள்ளிகள் உள்ள இடங்கள், வெண்குஷ்டம் உள்ள இடங்கள்ல அதை போட்டுட்டு வரனால சரியாகும். புழுவெட்டு உள்ள இடங்கள்ல அதை போட்டுட்டு வரனால புழுவெட்டு சரியாகும். நண்பர்களே, இந்த குன்றிமணின்னு சொல்லக்கூடிய அப்ரஸ் பிரிகாட்டோரியஸோட இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது வந்து ஆபத்தானது. மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் உள்மருந்தாக இதை எடுத்துக்கிற கூடாது. சிறு குழந்தைகள் பக்கத்தில் இது விளையாட்டு பொருள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் சிறு குழந்தைகளுக்கு விளையாட கொடுக்கக்கூடிய கூடாது.